அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துக்கு. இன்றைக்கு நம்மளோட ரெசிபி வந்து சலாத்தா. எல்லா காய்கறிகளும் போட்டு சலாத்தை பாருங்கள். நல்ல காரமான பச்சை மிளகாயும் இருக்குது, குடை மிளகாய் இருக்குது, கப்சிக், பத்தாள கிழங்கு, பச்சை வெங்காயம். அதே முதல்ல இது ஒலிவ் ஆயில். ஒலிவ் ஆயில் வந்து உங்களுக்கு தேவைப்பட்டாக்கள் நிறைய போட்டுக்கொள்ளுங்க, தேவைப்படலைன்னா கொஞ்சோண்டு போட்டுக்கொள்ளுங்க. நான் வந்து எனக்கு தேவைப்பட்ட அளவுக்கு போட்டுக்கிறேன். ஏன்னா நான் வந்து கொலஸ்ட்ராலுக்கு நல்ல பண்ணுறதுனால ஒலிவ் ஆயில் இது போட்டிருக்கிறேன். பத்தாள கிழங்கு நல்லா சிலேட் சிலேட்டாக மெலிசாக நல்லா அரிஞ்சிட்டு, அதே மாதிரி கரெக்டையும் அதே சைஸுக்கு அரிஞ்சிட்டு ஒரு நிமிஷம் அந்த சைத்துண எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி விட்டா சரி. கொஞ்சோண்டு கலர் சேஞ்ச் ஆகணும், நல்லா இருக்கும். எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு வச்சு சாப்பிடலாம். ஏதாவது சந்தவிச் மாதிரி கூட கொஞ்சம் வச்சு சாப்பிடலாம். சீஸ் இருந்தால் அதே பண்ணுக்குள்ளே வச்சு இந்த சலத்தை வச்சு சாப்பிடலாம். கட்டர் தூள் போட்டிருக்கிறேன். நான் வந்து ரெடிமேட்டாக கட்டர் தூள் வாங்க மாட்டேன். மிளகுத்தூள் ரெடிமேட்டாக வாங்க மாட்டேன். எப்பயுமே வீட்டில் தான் மிளகாயை வாங்கி வந்து நல்லா கழுவி காய வச்சு அதை தூள் பண்ணி தான் வச்சுருப்பேன். உங்களுக்கு நல்லா சூம் பண்ணி காட்ட முடியலை. காரணம், நான் ஒரு கையில் கேமரா பிடிச்சிட்டு இருக்கேன், ஒரு கையில் வந்து வேலை செஞ்சிட்டு இருக்கிறேன். அதனால் உங்களுக்கு நல்லா காட்ட முடியலை. ஸ்டாண்டு வச்சாலும் சூம் பண்ணி எடுக்க முடியாது. இப்போ என் பொண்ணு வந்துக்கிறா, அவள் வந்து எனக்கு நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறா. அதனால் ரெண்டு கையாலையும் நான் செஞ்சு காட்டுறேன் உங்களுக்கு. மீதி உள்ள எல்லா வெஜிடபிளையும் இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். வேறு ஒன்றும் தேவையில்லை. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தேவைக்கு உப்பு போடுங்க. சாப்பிட்டு பாருங்கள், நல்லா சூப்பராக சுவையாக இருக்கும். இந்த சலாட் ஐட்டமே நிறைய ஐட்டம் இருக்குது. இப்போதைக்கு நான் ஒரு ஐட்டம் போட்டுக்கிறேன். போகிறோம் இன்ஷா அல்லாஹ் ஐட்டம் போடுறேன். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் நசுக்கி விடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாச்சும் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் கமெண்டில் சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுவேன்.